ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோதுமை மாவில் ஒரு முட்டை சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஃபேவரேட்டான ஒரு ஸ்நாக் recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான பொருட்களை வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். முக்கால் கப் கோதுமை மாவுக்கு ஒரு முட்டை எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்துடணும். இப்போ முட்டையும் கோதுமை மாவையும் நல்லா இந்த மாதிரி கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடணும். இப்போ இந்த கலந்த கோதுமை மாவை ஒரு மிக்சி ஜாருக்கு நான் அப்படியே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து இனிப்புக்காக நான் அரை கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இது கூட கால் கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கால் கப் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கால் கப் பால் வந்து சேர்த்துருக்கேன். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். அது கால் கப் எடுத்தாலே போதும், சரியாக இருக்கும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கணும். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸோ இல்லை பைனாப்பிள் எசன்ஸோ எது இருக்கோ அதை நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். நம்ம எசன்ஸும் உப்பும் சேர்க்கறதுனால கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே இருக்காது. இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரே பக்கமாக இதை கலந்துட்டோம்னா நமக்கு cake பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ cake பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்தோம்னா நம்ம கப் cake மேலே சேர்க்கும்போது இது அடியில் போகாமல் இருக்கும். இப்போ கப் cake மோல்டு வந்து நான் எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சிலிக்கான் மோல்டு இருந்தால் இதில் ரெடி பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் கூட நம்ம செய்யலாம். சின்ன சின்ன ஸ்டீல் பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவிட்டு கூட இந்த மாதிரி ஊற்றி நம்ம பேக் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி முக்கால் பாகம் வர மாதிரி ஊற்றினா போதும், மேலே வர ஊற்றிடக்கூடாது. இது நல்லா எலும்பி வரும். இப்போ நம்ம டியூட்டி ஃப்ரூட்டியை இதுக்கு மேலே சேர்த்துடணும்.
சேர்த்துட்டு இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான கடாயை வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மோல்டை உள்ளே வச்சு இது ஒரு முப்பது நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா உப்பி வந்திருக்கு. மேலே எலும்புனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கப் cake வந்து ரெடி ஆகிட்டு. நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த கப் cake ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம முக்கால் கப் கோதுமை மாவில் ஆறு பெரிய சைஸ் கப் கேக்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. நல்ல சாஃப்டாக நமக்கு பேக்கரியில் வாங்குகிற கப் cake மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த கப் cake ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கப் cake recipe video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் கப் cake வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம இது கோதுமை மாவில் செஞ்ச மாதிரியே இருக்காது. நம்ம பேக்கரியில் வாங்குகிற நல்ல சாஃப்டான கப் cake மாதிரியே சூப்பராக வந்திருக்கு.